அன்பான ஜோதிட நேயர்களுக்கு நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார், ஜெனட்டிக் அஸ்ட்ராலஜர். அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா, மிதுன ராசி அன்பர்களுக்கு நடக்க போகிற சுபிட்ச பலன்கள், கவனமாக இருக்க வேண்டிய ஒரு சில விஷயங்கள், எதை பண்ணால் முன்னேற்றம் அடையுங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஏன் இப்போ இந்த டாபிக் வருதுன்னா, உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா குரு, சூரியன் இந்த ராஜ கிரகங்கள், சுக்கிரன், புதன் இந்த காதல் கிரகங்கள், இதெல்லாம் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல இப்போ வரப்போகிறார். இது எப்போ சார் வராரு? மே மாத இறுதியில் வராங்க. அது மட்டும் இல்லாமல் ஜூன் மாத ஒரு 15ஆம் தேதி வரைக்கும் இந்த அமைப்பு இருக்குது. அப்போ இந்த மாதிரி காலகட்டத்தில் நமக்கு ஒரு சில விஷயங்களை சாதகமாக பயன்படுத்திக்கணும். அதை பற்றி தான் இங்கே பேச போகிறோம். எல்லா காலகட்டத்திலும் நல்லதும் தீமையும் இருக்குது. இதில் நல்லது நம்ம எதுவோ அதை எடுத்து பற்றி பார்க்க போகிறோம். பொதுவாகவே இந்த மிதுன ராசின்னு சொன்னாலே அறிவும் அழகும் கலந்த ராசி இந்த மிதுன ராசி. இவங்களுக்கு வீட்டு பொதுவாகவே இந்த இவங்க வீட்டில் பார்த்திங்கன்னா பூனைகள், குருவிகள், இந்த மாதிரி பெட் அனிமல்ஸ் அடிக்கடி வரும். அது வர்றது யோகன்னே சொல்லுவோம். இந்த ஆடு மாடு நாய் வளர்ப்பு இதெல்லாம் இன்ட்ரெஸ்ட் ஒரு சிலருக்கு உண்டு. இந்த ராசிக்கு இயற்கையாகவே பெட் அனிமல்ஸ் யோகம் உண்டு. ஏன் பெட் அனிமல்ஸ் பற்றி இப்போ பேசுகிறேன்னா, அந்த மாதிரி பெட் அனிமல்ஸ் வாங்க வேண்டிய காலகட்டம். நிறைய பேர் ஆசைப்பட்டுட்டு இருந்தாங்க, சார் அந்த அனிமல்ஸ் வாங்கணும்னு ஆசைப்பட்டேன், அதெல்லாம் இப்போ நிறைவேற போகுது. இந்த ராசிகளை ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக பார்த்துருவோம். பொதுவாக உங்கள் 12ஆம் இடத்துல நிறைய கிரகம் சேர்ந்தாலே விரயத்தை பற்றி சொல்லுவாங்க. இதை நான் சுப விரையை பற்றி நான் சொல்கிறேன், கேளுங்க. இதில் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சரியான காலகட்டம். அப்போ என்ன இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னா, இந்த காலகட்டத்தில் நகை சம்மந்தப்பட்டதில் இன்வெஸ்ட் பண்ண வேண்டிய நேரம், இடத்துக்கு இன்வெஸ்ட் பண்ண வேண்டிய காலகட்டம், ஒரு சீட்டு போடுறது, சின்ன சின்ன சிறு சேமிப்பு சீட்டுகள் போடுவாங்க ஒரு சில கிராமத்தில், அந்த மாதிரி நகை சீட்டாக இருக்கலாம். சின்ன சின்ன சீட்டு போட்டாலும் யோகமாக இருக்கும். என்ன சொல்ல வருது, 12லேருந்து கையில் வச்சா விரயம். அப்போ இதில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண சொல்கிறோம். இதில் ஃபோன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லையும் இன்வெஸ்ட் பண்ண வேண்டிய வந்துடும், அது வாங்க வேண்டியது வருது. அப்போ கை பணம் ஒரு பொருளில் இன்வெஸ்ட் பண்ணி அதை தற்காத்துக்க வேண்டிய காலகட்டம் வந்தாச்சு. உங்கள் குடும்ப நபரில் பார்த்தீங்கன்னா யாரோ ஒருத்தர் வெளிநாடு சென்று பொருளாதாரம் ஈட்டுகிற காலகட்டம். ஆக மொத்தம் உங்கள் கையிருப்பு உறுதி. யாரோ ஒருத்தர் வெளிநாடு போகலாம்னா கன்ஃபார்மாக போகலாம். இப்போ உங்களுக்கே வருமானத்துக்காக சார் ஒரு இடம் விட்டு இன்னொரு இடம் போகலாமான்னா போக வேண்டிய காலகட்டம் வந்தாச்சு. வெளிநாடு வாய்ப்புகள் தானாக தேடி வரும். இப்போ தான் நாம் என்ன சொல்லணும்னா, தொழிலுக்காக வேலைக்காக வெளிநாடு சென்று வருகிற காலகட்டம். இப்போ ஒன்று ஒன்று பிரித்து பிரித்து பார்ப்போம். தொழில் வேலையெல்லாம் பிரித்து பிரித்து பார்ப்போம். வருமானத்தை பற்றி ஃபஸ்ட்டு நம்ம வேலையை பேசுவோம். உங்கள் ராசியின் 6ஆம் அதிபதியான செவ்வாய், உங்கள் ராசியிலிருந்து 6ஆம் அதிபதி செவ்வாய் லாபஸ்தானத்தில் வரார். அப்போ என்ன சொல்ல போகிறோம்? உங்களுக்கு வேலையில் இரட்டிப்பு மடங்கு சம்பள உயர்வு காலகட்டம் வந்தாச்சு. செலவும் இருக்குது, வருமானம் உண்டு. ஆக உங்களுக்கு இரட்டிப்பு வருமானம் மட்டும் இல்லாமல் பதவி யோகங்கள் வருகிற காலகட்டம். இதில் என்ன சொல்லணும்னா, உங்களுக்கு எந்த மாதிரி கம்பெனி அப்ளை பண்ண சொல்லுவோம். ஒரு சிலர் வேலை புதுசாக ட்ரை பண்ணலாமான்னு கேட்பாங்க. உங்கள் கம்பெனி மல்டி பிரான்ச்சஸ் இருக்கணும், நிறைய பிரான்ச்சஸ் இருக்கணும், இல்லை வெளிநாட்டு கம்பெனியாக இருக்கணும். அந்த மாதிரி இதில் பார்க்கும்போது உங்களுக்கு உயர் பதவி கிடைக்கும். சார், ஒரு பதவி யோகம் உண்டா? நான் மேனேஜர் ஆகக்கூடிய இருக்கா? ப்ரொமோஷன் கிடைக்குமா? எனக்கு கொஞ்சம் ரிலாக்ஸான வேலையில் இருக்குமா? அனைத்துமே நடக்கக்கூடிய காலகட்டம் வந்தாச்சு. இந்த இதில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு சில டெக்னிக்கல் ஆஸ்பெக்ட்னு சொல்லுவாங்க. செவ்வாயினா டெக்னிக்கல்னு சொல்லணும். அப்போ டெக்னிக்கல் சம்மந்தப்பட்டதில் இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ண வேண்டியது இருக்குது. அது சின்ன சின்ன சைடில் ஆன்லைனில் படிக்கிறது மாதிரி பண்ணிக்கலாம். ஆக மொத்தம் வேலையில் ஒரு மிக டெவலப்மெண்ட் உண்டு. நீங்கள் ஸ்கில்ஃபுல்லாக டெவலப் பண்ணிக்கிறது. இப்போ தொழிலை பற்றி பேசுவோம். இப்போ தான் தொழில் ஒரு புதுசாக ஆரம்பிக்கிறாங்க, இல்லை ஆல்ரெடி இருக்குது அப்படின்னா என்ன சொல்லுவாங்க? இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டிய காலகட்டம். ஏன்னா 10ஆம் அதிபதி 12இல் வந்திருக்கு. இப்போ என்ன சொல்ல போகிறோம்? நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறது, இந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஒரு கடையை ரெண்டு கடையாக மாற்றுங்க. பெரிய லெவலில் டெவலப் பண்ண வேண்டிய காலம். இதெல்லாம் எப்போ சார் நான் பெனிஃபிட் அடைவேன்? இன்னும் 2-3 மாதத்தில் பெனிஃபிட் அடைவீங்க. அப்போ இது இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கான காலகட்டம். சரி, எது எதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம்? உங்கள் ஆல்ரெடி பண்ணுற தொழிலும் நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் நகை சம்மந்தப்பட்டது, வீடுகள் சம்மந்தப்பட்டது, அப்புறம் ஒரு சிலருக்கு சீட்டு அது சம்மந்தப்பட்டது, அப்புறம் கணினி சார்ந்த துறையினர் அது சார்ந்த ஃபீல்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். ஆக மொத்தம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டிய காலகட்டம் வந்தாச்சு. இதில் இந்த பிஸ்னஸ் பண்ணுறவங்க கூட்டுத்தொழில் பண்ணலாமா? கூட்டுத்தொழில் பண்ணக்கூடாதும்போம். அப்போ நீங்கள் தனித்து பண்ண சிறந்தது. நிறைய ராசிக்கு நான் பார்த்தீங்கன்னா கூட்டுத்தொழில் பண்ண சொல்லியிருக்கேன், உங்களுக்கு அப்படி சொல்லலை. உங்கள் ராசிக்கு, மிதுன ராசிக்கு குறிப்பாக இந்த நேரத்தில் கூட்டுத்தொழில் வேண்டாம், தனித்தே செய்வது சிறப்பு. சார், இந்த நேரத்தில் ஆல்ரெடி கூட்டுத்தொழில் இருக்குது, அது என்ன பண்ணலாம்? கூட்டுத்தொழில் இருக்குது, சின்ன சின்ன மனஸ்தாபம் வரும். பொறுமையாக அந்த ஒரு மாதம் தள்ளி போடுங்க, அது சுப விஷயமாக மாறும். இப்போ உடனே முடிவெடுத்தால் தான் சின்ன சின்ன டிஸ்பியூட் வரகிற காலகட்டம் வந்துடும். கொஞ்சம் வெயிட் பண்ண வேண்டிய காலகட்டம். சரி, அப்போ கூட்டுத்தொழில் கூடாது, நீங்கள் தனித்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டிய காலகட்டம். திருமண வாய்ப்பு பற்றி பேசுவோம். மிதுன ராசிக்கு பொதுவாகவே போன வருடம் நிறைய பேருக்கு திருமணம் நடந்திருக்கு. ஒரு சிலருக்கு சின்ன சின்ன தவறி போயிருக்கு. இப்போ திருமண காலகட்டம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கவனமாக யோசித்து பண்ண வேண்டிய காலகட்டம். இந்த மாதம்ங்கிறது அளவாக இருக்கிறனால இன்னும் ஒரு ஜூன் மாதம் 15க்கு மேலே திருமணம் சார்ந்த விஷயங்கள் பேச ஆரம்பிங்க. கொஞ்சம் தள்ளி போடட்டும், அக்னி நட்சத்திரம் முடியட்டும், திருமணம் சம்மந்தப்பட்டது பார்க்கலாம். இந்த திருமணத்திலே ஒரு 5-6 விஷயங்கள் கவனிக்க வேண்டியது இருக்குது.
காதல் திருமணத்தில் கவனம். அது காதல் திருமணமாக கன்வெர்ட் ஆகிற வாய்ப்பு கம்மியாக இருக்கிறனால இது தகுந்த காலம் இல்லை, சிறிது மாதங்கள் வெயிட் பண்ணி தான் ஆகணும். அப்போ ஒவ்வொரு ஜாதக இண்டிவிஜுவல் தகுந்த மாதிரி மாறுகிற பலாபலன் இருக்குது, அதை பார்த்துக்கலாம். சரி, அதுக்கு அடுத்து சார் ஆல்ரெடி திருமணம் ஆயிடுச்சு, சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குது, அது முடிவுக்கு வருமா அப்படின்னா சிறிது மாதத்தில் வருகிற காலகட்டம் இருக்குது. ஒரு சில பரிகாரங்கள் தேவை, அது சொல்கிறேன். சுயம்பர பார்வதி மந்திரம் அப்படின்னு யூடியூப்பில் கூட கிடைக்கிது. அது சார்ந்த மந்திரங்கள் நீங்கள் எடுத்து கொஞ்சம் கேட்டுட்டு வருவது சிறப்பு. அது மட்டும் இல்லாமல் சங்கரன்கோயில் அருகில் பார்த்தீங்கன்னா சங்கரீஸ்வரர், சங்கர் நாராயணன், கோமதி அம்மாள் இந்த அம்சமுள்ள கோயில் இருக்குது. அங்கே ஒரு டைம் போயிட்டு வரும் குடும்ப சார்ந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு. அது இந்த ராசிக்கு இப்போ வருகிற காலகட்டம். அப்போ திருமணம் சம்மந்தப்பட்டதுக்கு வாய்ப்புகள் கொஞ்சம் 1க்கு 2 முறை விசாரிக்கணும். சின்ன சின்ன மனக்கசப்புகள் இருந்தவங்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரி, அப்போ பிஸ்னஸில் யோகம் டெவலப்மெண்ட்டுங்கிறேன், வேலையில் யோகம் டெவலப்புங்கிறேன், திருமணம் இதில் மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும். சரி சார், குழந்தை பிறப்பு கல்யாணமாகி நல்லாயிருக்கும். குழந்தை பிறப்புக்கு எப்படி பார்க்கலாம்? குழந்தை பிறப்புக்கு சின்ன சின்ன தொந்தரவுகள் இருந்தவங்களுக்கெல்லாம் குழந்தை பிறக்கிற காலகட்டம். இப்போ குழந்தைக்கு தடை விலகுது. எப்படி விலகுதுன்னா, உங்கள் ராசியில் 12ஆம் இடத்தில் இருக்கிற குரு உங்கள் 4ஆம் இடத்தை பார்க்குறார். 4, 6 பார்க்கறது தடைகள் வரை குழந்தை பாக்கியத்தை உற்பத்திக்கான தகுந்த காலகட்டம். அப்போ உங்கள் 5ஆம் அதிபதி ஆன சுக்கிரன் ஆட்சி பெற்று இருக்கிறார். அப்போ குழந்தை சம்மந்தப்பட்டதுக்கு கரெக்டாக இருக்கும். நிறைய ராசி மிதுன ராசிக்காரங்க பார்த்திங்கன்னா ட்ரீட்மெண்ட் பற்றி IVF பற்றிலாம் போன வருடம் கேட்டிருந்தாங்க. ஏன்னா கேது அங்கே இருந்தது. கேது இப்போ தான் மாறி இருக்குது. இப்போ இந்த கேதுவும் குருவாக்குறனால இப்பொழுது சுபிச்ச நிலையே குழந்தை பிறப்புக்கு, குழந்தை சம்மந்தப்பட்டது. சரி, இதில் குலதெய்வத்தில் பொதுவாக குலதெய்வத்தில் 6 ஏரி குளமுள்ள குலதெய்வம், அந்த 6 ஏரி ஒட்டி குலதெய்வம், என் குலதெய்வமே அங்கே தான் இருக்குன்னு அந்த கோயிலுக்கு போயிட்டு வர வேண்டிய காலகட்டம். உங்கள் குலதெய்வத்துக்கு போயிட்டு செய்ய வேண்டிய நன்றி கடனோ இந்த நேர்த்தி கடனோ செலுத்த வேண்டியது காலகட்டம் வந்தாச்சு. பொதுவாக இதில் பார்த்தீங்கன்னா நிறைய வேண்டுதல் இந்த ராசிக்காரங்க வச்சுருக்காங்க. அது குறிப்பாக ஒரு சில மாதங்களில். அப்போ இந்த நேர்த்தி கடனை தீர்க்க வேண்டிய காலகட்டம் இந்த இதில் கரெக்டாக இருக்குது. சரி, அடுத்தது பார்த்திங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் 9ஆம் இடத்துல சனி வலுவாக இருக்கார். பொதுவாகவே பார்த்திங்கன்னா உங்கள் சனி உங்களுக்கு எந்த பாதகமும் தொந்தரவும் கொடுக்கல. ஆனால் 3ஆம் இடத்தை பார்வை செய்கிறார். இந்த வருடம் ஃபுல்லும் செஞ்சிட்ருக்கார். இந்த சுப இணைவுகள் இருக்கு இல்லையா, இந்த கிரகத்தை எந்த தடையும் தங்கு தடையும் இல்லாமல் அந்த கிரகம் இருக்குது. அந்த இப்போ 3ஆம் இடத்தை பார்க்கறனால கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆகும். ஒரு டைம் டிலே ஆனால் கூட கொஞ்சம் புஷ் பண்ணி மூவ் பண்ண வேண்டிய காலகட்டம். அப்போ இந்த மாதத்தில் சின்ன சின்ன தங்கு தடைகள் இருந்தாலும் விலகிற காலகட்டம் வந்தாச்சு. இதில் உங்களுக்கு 9ஆம் இடம்ங்கிறது தந்தையும் குறிக்கும், ஆன்மீக கோயிலையும் குறிக்கும். அப்போ அந்த கோயிலில் காவல் தெய்வமாக இருக்கலாம், ஊரில் இருக்கிற பழைய கோயில் சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம். இந்த கோயில் சம்மந்தப்பட்டதை பார்த்துட்டு ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் பண்ண வேண்டியது. தந்தைக்கு உடல்நிலையை கொஞ்சம் கவனிக்க வேண்டிய காலகட்டம். உங்கள் தாய் தந்தையருக்கு உடல்நிலை எப்படி இருக்குது, சின்ன சின்ன தொந்தரவு வந்தால் உடனே ஆஸ்பத்திரி மருத்துவ செலவுகள் பண்ணணும். ஏன்னா 12ஆம் இடத்துல கிரகம் வந்திருக்கு இல்லையா, அந்த தாக்கத்துக்கு. அப்போ உங்களுக்கு இந்த இன்வெஸ்ட்மெண்ட் வீடு சம்மந்தப்பட்டதை பற்றி பேசினா மட்டும் மாதிரி இந்த இதையும் பார்க்க வேண்டியது. இதில் ஒரு நல்ல விஷயம் பார்க்க வேண்டியது என்னென்னா, உங்கள் ராசிக்கு எந்த தீய கிரகங்களும் எதுவுமே வரல. சரி, இந்த ஜூன் 15க்கு மேலே சூரியன் சுக்கிரன்லாம் உங்கள் ராசிக்கு வந்தார், அப்படியே பலாபலன் அப்படியே மாற்றி கொடுக்க போகிறார். இப்போ என்ன பண்ண போகிறார்னா, குலதெய்வ அனுகிரகம் உண்டு, கோயில் ஆதாயம் உண்டு, வம்பு வழக்குகள்லாம் விடிவு காலம் வந்து முடிவுக்கு வரப்போகுது, தனம் பணம் பெருக போகுது, பதவி உயர்வு வருகிறது. அப்படியே அந்த 15 நாள் இப்படி சொல்லுவோம், கொஞ்சம் பார்த்துருங்க பார்த்துருங்க, அப்படி 15 நாளுக்கு அப்புறம் அப்படியே மாறிடும். தங்குதடைகள் விலகி மேலதிகாரிகள் ஆதரவு உண்டு. ஆக மொத்தம் இது ஒரு கலப்பு மாதமாக இருந்தால் கூட நம்ம இதில் பாசிட்டிவ் சைடில் நம்ம போய்க்க வேண்டியது. ஒரு 15 நாளுக்கு அப்புறம் அப்படியே இதாயிரும். இதில் இந்த சுக்கிரன், சூரியன், புதன், குரு இந்த 4 பிளானட் 12ல் இருக்கிறனால இதில் ஒரு சின்ன டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்டதில் ஏதாவது ரொம்ப நாளாக ஒரு டாக்குமெண்ட்லாம் ரெடி பண்ணணும் சார், பேர் திருத்தம் பண்ண வேண்டியது இருக்குது, பாஸ்போர்ட் அப்ளை பண்ண வேண்டியது இருக்குது, ஒரு சொத்து சம்மந்தப்பட்ட மாற்ற வேண்டியது இருக்குன்னா இப்போ மாற்றுங்க, கரெக்டாக உங்களுக்கு சக்ஸஸ் ஆயிரும். ஆக மொத்தம் இந்த மாதத்தில் ரொம்ப சுபிச்ச நிலைகள் இருக்குது. இதில் உங்களுக்கு யாராவது ஜாதகம், வாஸ்து, நியூமராலஜி, பிரசன்னம் இந்த மாதிரிலாம் யாருக்காவது பார்க்கணும்னா தொடர்பு கொள்ளுங்கள். இந்த வீடியோவிலே ஒரு சில சந்தேகங்கள் உங்களுக்கு வந்திருக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்கள். கன்ஃபார்மாக நாங்கள் விளக்கங்கள் கொடுத்துட்டு வந்துட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு சில துறையினருக்கு மட்டும் நாங்கள் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நான் வீடியோ க்ளோஸ் பண்ணுறேன். இதில் பொதுவாக பார்த்திங்கன்னா கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்டது சினிமா துறையினருக்கு அவங்களுக்கு ஒரு யோகம். அப்போ வெளிநாடு ரொம்ப நாள் ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்க இல்லையா, அவங்களுக்கு இந்த சினிமா சம்மந்தப்பட்ட வெளிநாடு செல்கிற வாய்ப்புகள் வந்தாச்சு. பேங்கிங் செக்டாரில் இருக்கிறவங்களுக்கு டாக்குமெண்ட்ஸு அதெல்லாம் இம்ப்ரூவ் ஆகி இன்னும் ஒரு மேல்மை படி வரைகிற காலகட்டம் வந்தாச்சு. ஆக மொத்தம் இது உங்களுக்கு சுபிட்சமான காலகட்டம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். அனைவருக்கும் வணக்கம்.